இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். பிள்ளைகளின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுப காரியங்களுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். ரிஷபராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். உறவினர்களால் தேவையில்லாத மனசங்கடங்கள் உண்டாகும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெரிய மனிதர்களின் ஆதரவால் வியாபாரத்தில் லாபம் பெருகும். மிதுன ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் ஈடுபாடு குறையும். சுப முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நண்பர்களின் ஆலோசனைகள் புது தெம்பை தரும். தொழிலில் சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலம் லாபம் பெறலாம். மன நிம்மதி ஏற்படும். கடகராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். குடும்பத்துடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். சிம்ம ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். உங்களுக்கு ஆரோக்கியம் சீராக உணவில் கட்டுப்பாடு தேவை. பிள்ளைகள் வகையில் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நேரத்தில் கை நழுவி போகும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுகூல பலன் கிட்டும். கன்னிராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன் உண்டாகும். உத்தியோகத்தில் வேலைபளு குறையும். வெளிக்கடன்கள் வசூலாகும். திருமண சுப முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். பெரிய மனிதர்களின் நட்பு கிட்டும். துலாம் ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை குறைவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துகள் வகையில் பண விரயங்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் உதவியாக இருப்பார்கள். வேலையில் எதிர்பாராத இனிய மாற்றங்கள் நிகழும். வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகளால் லாபம் கிட்டும். விருச்சிக ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகளுக்கு பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். கொடுத்த கடன் வசூலாகும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை அளிக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உடன் இருப்பவர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் உங்கள் புகழ் மேலோங்கும். சிலருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். நண்பர்கள் தேவையறிந்து உதவுவார்கள். மகர ராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றியடைய உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் சில இடையூறுகள் ஏற்படலாம். உறவினர்கள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கும்பராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள் தோன்றும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பேசுவதை தவிர்ப்பது உத்தமம். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. தூரப்பயணங்களில் கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, 15.6.2024 ராசி பலன்கள். உங்கள் மனதிற்கு புது தெம்பு கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வேலையில் உடன் பணிபுரிபவர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.